Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி நைட் டின்னருக்கு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். டபுள் பீன்ஸும் முருங்கைக்காயும் வச்சு இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள். எத்தனை சப்பாத்தி சாப்பிட்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா பொருட்களை அரைச்சிக்கலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, மல்லி விதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், இது கூடவே மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுத்து நாம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கோங்க. கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை அணைச்சிருங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து மைய அரைச்சி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஒரு நாலு இலை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயத்தை செவக்க வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அடுத்து நாம் இதில் தக்காளியை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் சேர்த்துட்டு மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் அந்த தக்காளி வந்து நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். எப்படியும் நம்ம விசில்லாம் வைக்க போகிறோம். அடுத்து நாம் இதில் டபுள் பீன்ஸை சேர்த்துக்கலாங்க. நான் ஃப்ரெஷ்ஷான டபுள் பீன்ஸை அப்படியே தோலோடு சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் டபுள் பீன்ஸ், காஞ்ச டபுள் பீன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான டபுள் பீன்ஸ் வந்து டைரெக்டாக அப்படியே தோலோடையே சேர்த்து செய்யலாம். டபுள் பீன்ஸை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
இதில் நம்ம காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நாம் வந்து அரைச்சி வச்சிருந்த விழுதை சேர்த்துக்கோங்க. தேங்காய் எல்லாமே அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் கம்ப்ளீட்டாக இதில் முழுசாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த மசாலாலேயே நல்லா பிரட்டி விடுங்க. இந்த டபுள் பீன்ஸ் எத்தனை பேருக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி. ஒரு நிமிஷம் அந்த மசாலா ஃபுல்லாக பிரட்டினதுக்கப்புறம் இதில் நாம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு முருங்கைக்காயை பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா விசில் வைக்கும் போது குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு முருங்கைக்காயை முழுசாக சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்க்கலாங்க. நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கலை. அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த முருங்கைக்காயில் இதோடைய கிரேவி எல்லாம் இறங்கணுங்க. அந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வைங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கர் மூடியை போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரே விசில் வைங்க போதும், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். ஒரு விசிலுக்கு அப்புறம் பார்ப்போம். ப்ரெஷர் முழுசாக அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்காய் double beans கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு, பூரிக்கெலாம் வச்சு சாப்பிடுங்க, இல்லை சாதத்தில் கூட போட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.